ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். மருத்துவ குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூ பற்றி நாம் பார்க்க போகிறோம். பூக்களுடைய நன்மைகள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்குறோம். பூவுடைய மருத்துவ குணங்கள் என்ன, என்னென்ன பூக்கள் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி மெயினான டாபிக்கள் என்னென்னா இரத்த குழாய்கள் அடைப்பு. அது எங்கே ஒரு இடமா இருந்தாலும் சரி, பிரெயின்லையாக இருந்தாலும் சரி, இதயத்திலாக இருந்தாலும் சரி, சதப்பகுதியில் இருந்தாலும் சரி, சோல்டர் சைடு இருந்தாலும் சரி, எங்கே ஒரு இடத்துல வந்து ரத்தம் பிளாக் ஆனாலும் அதை ரிலீவ் பண்ண முடியும் அப்படின்றது வந்து என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக இது சரியாகும் அப்படின்றது விஷயம். இப்போ நம்ம வருமுன் பாதுகாப்போம். எங்கேயுமே நமக்கு வந்து அடைப்பு வரக்கூடாது, வந்தாலும் சீக்கிரமாக ரிலீவ் ஆகும் அப்படின்னா நாம் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வந்து இந்த ஒரு மருத்துவ குணையை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி அடைப்பு இருக்குது, பைபாஸ் பண்ணுறாங்க, சர்ஜரி பண்ணுறாங்க, நிறைய தொந்தரவுகள் இருக்கிறதுனாலும் நீங்கள் மருத்துவர் அணுகி நீங்கள் பார்க்கலாம், தவறுதல் கிடையாது. மீண்டும் அதிலிருந்து வாழ்வு அடைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, இதை எப்படி நாம் வந்து பயன்படுத்தணும், இந்த மருத்துவத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத வாங்க இன்னைக்கு முழுசும் இந்த வீடியோவில் இந்த பதிவு பார்க்க போகிறோம். இந்த பூக்களினால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்றது பார்ப்போம். இப்போ பொறுத்தளவுக்கு நம்ம பூக்களுடைய வடிவ அமைப்புகள், பூக்கள் எத்தனை நிறங்கள் இருக்கும், பூக்கள் எத்தனை அமைப்புகள் இருக்கும், அதை பற்றி நம்ம தெளிவாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூ, அதை பற்றி தான் முழுக்க முழுக்க இன்னைக்கு வீடியோ. சில விஷயங்கள்லாம் நான் கொடுப்பேன். ஏன்னா வந்து ஒரு வீடியோவில் வந்து நிறைய மருத்துவத்தை பற்றியும் கொடுப்பேன், உன்னாட முடியக்கூடாது. இந்த மருத்துவத்தை பார்க்குறவங்க வந்து நிறைய நம்ம ஏபிகே விலாசில் இருக்கிற விஷயத்தை வந்து பயன்படுத்தி இன்னைக்கு ஆயிலியம் ஆரோக்கியம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு செம்பருத்தி பூ, சங்கு பூ, அதே மாதிரி சீரகம், சிறிதளவு மிளகு, மருத மரப்பட்டை மருத மரப்பட்டை சிறிதளவு எடுத்துக்கணும். அது பார்த்தீங்கன்னா பலசரக்கு கடையில் இருக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கணும், சரிங்களா? இதை வந்து நம்ம எப்படி இதெல்லாம் எடுத்து நம்ம உடலுக்கு அமைப்பு பண்ணணுன்றது அப்படியே போக போக நம்ம வீடியோவில் நம்ம பார்க்கணும். இப்போ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவில் வந்து வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு செம்பருத்தியை பற்றி தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். செம்பருத்தியில் வந்து பல வகையான செம்பருத்திகளாக இருக்கும். இன்னைக்கு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வகை செம்பருத்தி காட்டுறேன். செம்பருத்தினா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் வந்து செம்பருத்தின்றது இதுதான் செம்பருத்தி, சரிங்களா? ஒத்த அடுக்கு செம்பருத்தின்னு சொல்லுவோம், நாட்டு செம்பருத்தி பூன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இது தண்ணி மர செடிகள் வந்து வந்து தண்ணி வசதிகள் நிறைய இருந்தால் பூக்கள் வந்து பெருசாக இருக்கும். தண்ணி குறைவான இடத்துல வந்து பூக்கள் வந்து சிறதாக இருக்கும். இதை வந்து மகரந்தங்கள், இதோடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா நேராக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது வந்து ஒரிஜினல் பூ, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்ல கலர்ஃபுல்லான விஷயமானது இது வந்து ரெண்டாவது விஷயம் இந்த செம்பருத்திலே. ஏன்னா இதோடைய மகரந்தம் வந்து இதை வந்து அப்படியே சாஞ்சு போயிடும். இது இது வந்து சாஞ்சு போயிடும். இது வந்து பியூர் ரெட்டுலேயும் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இந்த மாதிரி ஒத்தடுக்கு செம்பருத்தி பூவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் எடுத்துக்கிறோம். செம்பருத்தியில் என்னென்ன வகைகள் இருக்குதுன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொல்ல ரெட் கலரில் சொல்லியிருக்கிறேன் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மூணாவது, இந்த ரெட்டிலே மூணாவது, இது அடுக்கு செம்பருத்தியாக வரும். இது மூணாவது. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய அடுக்கில் வரும் அடுத்த செம்பருத்தி வரும். இந்த மாதிரி வகைகள் நிறைய செம்பருத்திகள்லாம் நிறைய இருக்குது. இந்த செம்பருத்திகளை பறிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து இஷ்ட தெய்வத்துக்கு பயன்படுத்திட்டு இதை காய வச்சு மருத்துவ குணத்துக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோவில் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு செம்பருத்தியும் நாம் எப்படி பயன்படுத்தணும், உடம்புக்கு எப்படி பயன்படுத்தணும், தலைக்கு எப்படி பயன்படுத்தணும், ஷாம்பா எப்படி பயன்படுத்தணும், செம்பருத்தி பற்றி தனித்தனியாக தொகுத்து கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்குங்க இதெல்லாம் எப்படி எப்படிலாம் தயார் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த செம்பருத்தி பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் கலருடைய செம்பருத்தி. இதுவும் அந்த சிகப்பாட சேர்ந்தது தான் மகரந்தம் நேராக நிற்கும். சரிங்களா? பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை பற்றி உங்களுக்கு வந்து எல்லா வகையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து டைரெக்டாக நம்ம வந்து வீடியோ போயிடலாம், பிரச்சனை கிடையாது, எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதிலே வந்து பாருங்க அப்படியே லைட் கலர், இது ஒரு அற்புதமான வகையுடைய ஆற்றலுடைய செம்பருத்தி. சரிங்களா? இந்த செம்பருத்தியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தியை பொறுத்தளவுக்கு நிறைய அரைச்சி ஆவராம்பூவாட கலந்து அரைச்சி உடல் முழுசும் தேய்ச்சி வந்தீங்கன்னா சொறி சிரங்கு தேம்பல் இது அனைத்தும் போகும் இந்த செம்பருத்தியை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? அடுத்தது பாருங்க வெள்ளை செம்பருத்தி. அதே மாதிரி நான் சொன்னல, தண்ணி இருக்கிற பகுதியில் செம்பருத்தி பெருசாக வரும், தண்ணி குறைவான இடத்துல பனிக்கால இடத்துல செம்பருத்தி வந்து சிறிதாக வரும். இந்த மாதிரி வகையான செம்பருத்திகள் நிறைய இருக்குங்க. சரிங்களா? இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரோஸ், ஏன்னா வந்து இதை அழகாக வச்சிருக்கிறேன். இதோடைய மருத்துவ குணங்கள் தனியாக இருக்குது. இதை எப்படிலாம் நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கணும், இதெல்லாம் என்ன நன்மைகள்ன்றது நிறைய கொடுத்துருக்குறேன். இந்த ரோஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ், இது வந்து சிகப்பு ரோஸ்லேயே இது ஒரு வகை பன்னீர் ரோஸு. நாம் வந்து பன்னீர் ரோஸுன்றது இதுதான் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். இதுதான் நமக்கு பன்னீர் ரோஸுன்றோம். இந்த பன்னீர் ரோஸு நிறைய எடுத்துகிட்டு வந்து இஷ்ட தெய்வத்துக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இதை காய வச்சு எடுத்துங்க. இந்த பன்னீர் ரோஸை பொறுத்தளவுக்கு நிறைய காய வச்சு நிறைய எடுத்துக்குங்க. இதோட பார்த்தீங்கன்னா துளசி, நாட்டு துளசி காய வச்சு நிறைய எடுத்துங்க. அதுக்கு அடுத்தது ஆவராம்பூ நிறைய எடுத்துக்கங்க. அதே மாதிரி சுக்கு கொஞ்சம் எடுத்துங்க, ஏலக்காய் கொஞ்சம் எடுத்துக்கங்க, மிளகு கொஞ்சம் எடுத்துங்க. இதெல்லாம் ரேஷியோ தனியாக சொல்கிறேன். இதெல்லாம் எடுத்துட்டு நல்லா இடித்து வச்சுட்டு டெய்லியும் காலையில் டீ போட்டு சாப்பிட்டுங்க. நம்ம டீ காப்பியை நிறுத்திட்டு சர்க்கரை இல்லாமல் டீ போட்டு எடுத்துட்டிங்கன்னா சுகர்லேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். சுகரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னது, பன்னீர் ரோஸ் கொஞ்சம் எடுத்து காய வச்சுக்கங்க, ஆவரம்பூ காய வச்சது எடுத்துக்கங்க, துளசி கொஞ்சம் எடுத்துங்க, மிளகு கொஞ்சம் எடுத்துங்க, ஏலக்காய் ரெண்டு எடுத்துங்க. இதை அப்படியே ஒன்றா ரெண்டு இடிச்சுங்க. ரொம்ப வந்து நைஸாக வேணாம், இடித்து வீட்டில் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு உறவினர் வந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, டெய்லியும் இந்த ஆவராம்பூ டீ மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் அரிப்புலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம்.
தோல் வியாதியிலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், சுகரை நார்மலாக வச்சுக்கலாம். நிறைய விஷயத்துக்கு இது இந்த டீயை பொறுத்தளவுக்கு நிறைய விஷயத்துக்கு பயன்படும். சங்குப்பூவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், மன அமைதி. சங்குப்பூ வரதுல தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். மன அழுத்தம், மன அமைதி, மென்டல் பிரச்சனை, டார்ச்சர், சிந்தனை, அது அப்படி இது அப்படி, மன அழுத்தம், தூக்கமின்மை, உடல் வந்து வெயிட் அதிகமாகும், தூக்கமின்மை, உடல் வெயிட் ஆகும், சிந்தனைகள் எங்கேயோ போயிட்டுருக்கும். ஒரு வண்டி ஓட்டிட்டு போனோம்னாக்கிறோம் எங்கே போகிறோன்னு தெரியாது, ஆனால் வண்டி போயிட்டுருக்கும். மனசும் அந்த மாதிரி இருக்கும், மன அமைதி இருக்காது, படபடப்பு இருக்கும், கை கால் நடுக்கம் இருக்கும். இதை வந்து மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு. அதே மாதிரி சொன்னதவே திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன சொன்னாலும் அவங்க சொல்கிறத தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயம். இந்த மன அழுத்தம் இருக்கிறவங்களை பொறுத்தளவுக்கு சங்குப்பூ டீ வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பாகும். நான் இதெல்லாம் தொகுத்து இந்த சங்குப்பூவும் செம்பருத்தியும் மருத மரப்பட்டை, குறுமிளகு, ஒரு சிறிதளவு சீரகம், இதெல்லாம் வேவிச்சு கசாயம் எடுத்தா நம்ம வாழ்வில் ரத்த அடைப்பு நீங்கும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு முழு பதிவு கொடுத்துட்ருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த முடக்காற்றானை எடுத்துங்க. முடக்காற்றான் பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வேலி சைடு வந்து நிறைய முடக்காற்றான் கிடைக்குது. சரிங்களா? முடக்காற்றானை பொறுத்த அளவுக்கு நிறைய எடுத்துங்க. கை கால் பெயின் சொல்லுவாங்க, சரவாங்கின்னு சொ அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. கை கால் பெயின் இருக்குது, மூட்டுக்கு மூட்டுக்கு ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கற்றானை பயன்படுத்துங்க. சூப்பாவை பயன்படுத்துங்க, சட்னியாகவும் பயன்படுத்துங்க, துவையலாகவும் பயன்படுத்துங்க, அதே மாதிரி மாவுல பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய இதை எப்படிலாம் நாம பயன்படுத்தணும்னு தனிப்பட்ட வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துங்க. இந்த முடக்கற்றான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதவங்களுக்காக இன்னைக்கு புது சப்ஸ்கிரைபர்களுக்காக இந்த முடக்கற்றானை காட்டுறேன். சரிங்களா? இந்த முடக்கற்றான் எப்படி வடிவு இருக்கும், என்ன இருக்கும், இது பார்த்தீங்கன்னா இது கொடி வகை. இது பார்த்தீங்கன்னா வேலியில தான் நிறைய இருக்கும். இதோடைய காய் எப்படி இருக்கும், இது எப்படி மூணு மூணு வடிவமாக இருக்கும், இதெல்லாம் பார்த்துங்க. இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம ஒத்த அடுக்கு செம்பருத்தியை பற்றி தான் நம்ம பேசியிருக்கிறோம். நம்ம எடுக்கும் போது இந்த செம்பருத்தியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அசுவினி எதுனா இருக்குதான்னு பார்த்துங்க. இந்த காம்பை மட்டும் க்ளீன் பண்ணிக்கங்க. இதில் எதுனா வெள்ளை அசுவினி எதுனா இருக்குதான்னு மட்டும் பார்த்துங்க. இப்போ நாம் வந்து ஒரு பத்து பூ பக்கமாக நம்ம போட்டுக்கணுங்க. நமக்கு வந்து தேவைக்கு வந்து ஒரு பத்து பூ பக்கமாக போட்டுக்கலாம். நான் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து பறிச்சுட்டு வந்ததே தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணிங்க. சரிங்களா? மெயினான விஷயம் இதில் வந்து அசுவனி, வெள்ளை அசுவனி எதுனா பேக் சைடு பின் சைடெலாம் இருந்து இருக்குதான்னு மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ நாம் வந்து இந்த பூவெல்லாம் போட்டுக்கிட்டு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அல்சர் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேங்க, அல்சர் இருக்கிறவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. வெள்ளைக்குண்டு மணி இலை எடுத்து டெய்லி காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி டீ காப்பிலாம் நிறுத்திடணும். அல்சர் இருக்கிறவங்க வந்து டீ காப்பி தயவு செய்து எடுக்காதீங்க, நிறுத்திடுங்க. கார வகைகளை நிறுத்திடுங்க. மாமிசம் சாப்பிட்றத வந்து நிறுத்திடுங்க. அல்சரை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் அல்சரை குணப்படுத்தலாம். அல்சருக்கு வந்து செம்பருத்தி பூவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி பூடுன்னு சொல்லுவோம், கிணத்து பூடுன்னு சொல்லுவோம், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வந்து எடுத்துக்கிட்டேங்க. அப்படியே தண்ணி கொஞ்சம் விடுங்கப்பா.
ஒரு ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் விட்டுக்கிறோங்க. ஏன்னா நம்மளது எப்பயுமே ரெண்டு மூணு டம்ளர் போடுறதுங்க. சரிங்களா? நல்லா வந்து கொதிக்கணுங்க. அதிக நேரம் கொதிக்கணும்னு கிடையாது. இதோடைய நிறங்கள் மாறுற அளவுக்கு கொதிச்சுக்கணுங்க. அடுத்து சங்குப்பூங்க. உங்களுக்கு வந்து சங்குப்பூ கிடைக்கும் போது கொண்டுட்டு வந்து இஷ்ட தெய்வத்துக்கு பயன்படுத்திட்டு அந்த காஞ்ச பூவை அப்படியே வச்சுங்க, பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. பசுமையான பூ தான் வேணும்னு கிடையாது. நம்ம கிடைக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பசுமையான பூ இருந்தால் ரொம்ப சிறப்பு, தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வேஸ்டேஜ் பூலாம் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பூக்கள் வந்து நிறைய பறிச்சுட்டு போயிட்டாங்க வெளியில். நமக்கு பூ குறைவாக தான் கிடைச்சிது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தி அடுக்குடைய சங்கு பூ கிடைச்சாலும் நீங்கள் பயன்படுத்துங்க, தப்பு கிடையாது. ஆனால் நமக்கு வந்து சிங்கிள் தான் கிடைக்கும். ஏன்னா இது வந்து வீட்டு சைடு வந்து தனியாக வளர்த்தி வச்சுட்டு இருப்பாங்க, அது வேலி சைடு நிறைய கிடைக்கும். சரிங்களா? இப்போ சங்குப்பூ போட்டுக்கலாம். கொஞ்சம் பழைய பூலாம் கொஞ்சம் இருக்குங்க. ஏன்னா வந்து நேற்று பூ அப்படியே செடியிலே இருந்தது, இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பூ அஞ்சு பூ போட்டுங்க, தப்பு கிடையாது. எச்சா போகிறதுனால தவறுதல் கிடையாது. சரிங்களா? நமக்கு வந்து இருக்கிறத வச்சு அப்படியே கொஞ்சம் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் பூவில் ஒரு ரெண்டு மூணு பூ போட்டுக்கலாங்க, போதும். நமக்கு வந்து யூஸ் பண்ணிவிட்டு இதை மீதி வந்து நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. சரிங்களா? இப்போ அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா மிளகு ஒரு பத்து பதினஞ்சு மிளகு. சரிங்களா? ஒரு பத்து பதினஞ்சு மிளகு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு மிளகு ஆறு மிளகு ஒருத்தருக்கு போதும். இப்போ நான் மூணு நாலு டம்ளர் போடும்போது ஒரு பத்து பதினஞ்சு, இதெல்லாம் எண்ண முடியாதுங்க. ஒரு குத்தவரட்டாக நம்ம எடுத்துக்கிறேன், போட்டுக்கிறேன். சரிங்களா? நல்லா வேகட்டும். அதே மாதிரி சீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன், சீரகத்தை பொறுத்தளவு அரை ஸ்பூன். இதோடைய மருத்துவ குணங்கள் வந்து எவ்வளவோ பெரிய விஷயம் இருக்குங்க. இதை குடிக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி வாழ்வு அடைப்புலேருந்து ரிலீவ் ஆகிறது மட்டுமல்லாமல் எங்கே ஒரு சதப்பகுதியில் பெயின் வருது அப்படின்னாலும் உடனே ரிலீவ் ஆகும். அதே மாதிரி டோட்டலாக வந்து கேஸ் ஃபார்ம் ஆகி சோல்ட்ரு, இடுப்பு வலி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாயிரும். இது ஒரு டம்ளர் குடிச்சிங்கனாவே அது வந்து நார்மலாகிக்கும். இது வந்து நிறைய ஒரு விஷயங்கள் தோல் சம்பந்தப்பட்ட வியாதி வந்து அறவே வராது. இந்த இதை வந்து இந்த கஷாயத்தை எடுக்கிற வரைக்கும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதி அதே மாதிரி வராது. மலச்சிக்கலை வந்து குணப்படுத்துறது பெரிய ஆற்றல் உடைய விஷயம் இந்த விஷயம். சரிங்களா? அதே மாதிரி அல்சரை குணப்படுத்துறதுக்கு ஒரு சிறந்த மருத்துவம்னு சொல்லுவேன். இது நல்லா வேகட்டுங்க. வேக வச்சு நம்ம வடிகட்டிட்டு நம்ம இதை எப்படிலாம் நம்ம பயன்படுத்தணும்னு கண்டினியூ பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம பூ வந்து சீக்கிரமாக அதோடைய எசன்ஸ் இறங்கிருக்கும். அதே மாதிரி சீரகம் மிளகெல்லாம் வந்து அதோடைய சுவை தகுந்த மாதிரி இறங்கிக்கும். இந்த சளி தொந்தரவு, வறட்டு இரும்பல் இருக்கிறவங்க இந்த இதுக்கெல்லாம் வந்து நார்மல் ஆகிக்கும். இதை குடிச்சிங்கனாவே நார்மல் ஆகிக்கும். பார்த்தீங்கன்னா பூவுடைய கலர்கள்லாம் வந்து மாறி நமக்கு வந்து அதோடைய எசன்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கீழே வந்துருச்சு. அதில் ட்ரையாக விஷயம் முடிஞ்சு போச்சு. இந்த பூவை பொறுத்தளவுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம வடிகட்டிட்டோம். இதை அப்படியே எடுத்துக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த பூ பார்த்தீங்கன்னா அதனுடைய நிறங்கள்லாம் எதுவுமே இருக்காது, ஆட்டோமேட்டிக்கே முடிஞ்சு போச்சு. வச்சுருங்க. இந்த பூக்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அகத்திப்பூ நிறைய எடுத்துக்கங்க, முருங்கைப்பூ எடுத்துக்கங்க, ஆவராம்பூ எடுத்துக்கங்க, அதே மாதிரி செம்பருத்தி பூ எடுத்துக்கங்க, தும்பை பூ எடுத்துக்கங்க. இந்த மாதிரி பூ வகைகள் பூசணி பூ எடுங்க. இதெல்லாம் வந்து உடலுக்கு எடுக்கிற வரைக்கும் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம் பூக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ சீசன் டைமில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நிறையா வந்து புளிக்குழம்புல பயன்படுத்துங்க, ரசத்தில் பயன்படுத்துங்க, சூப்பாக்கரம் பயன்படுத்துங்க. வேப்பன் எப்பேற்பட்டுடைய மூட்டு வலியாக இருந்தாலும் குணமாகும். வேப்பம்பூ கஷாயம் சாப்பிட்டீங்கன்னா மூட்டு வலி குணமாகும். நிறைய மருத்துவத்தில் நிறைய இருக்குது நம்ம ஏபிகே விளாஸில். முடிந்த அளவுக்கு பார்த்துங்க. டீ சாப்பிடும் போது இதை பயன்படுத்துகிற மாதிரி நினச்சிங்க. டீயை கட் பண்ணிவிட்டு இதை எடுத்துங்க. இதை ஒரு தொடர்ந்து ஒரு பத்து இருபது நாள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆக்டிவாக மாறும். ரத்த நாளங்கள் சீராக பாஸ் ஆகும், அடைப்புகள் வராது, ஒரு ஆக்டிவாக இருக்குங்க. எப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சதுமே எப்படி சந்தோஷமாக இருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு நாள் முழுதும் சந்தோஷமாக இருக்கும். இது வந்து அவ்வளவுடைய அற்புதமான ஒரு ஆற்றல் கூடியது இந்த செம்பருத்தியுடைய பூவுடைய விஷயம். சங்குப்பூவும் செம்பருத்தியும் மருத மரப்பட்டை. நான் உங்களுக்கு வந்து பட்டை வந்து காட்ட கிடையாது, இது கடையில் வாங்கி இதோட சிறிதளவு சேர்த்திங்கன்னு சொல்லிட்டேன். சீரகம் அப்படியே நீங்கள் கொட்ட வேண்டியதில்லை, வெறும் சீரகமாக போட்டுங்க. சிறிதளவு மிளகு போட்டுங்க. உங்களுக்கு சுவை தேவை அப்படின்னா பனங்கற்கண்டு ஒரு கொஞ்சோண்டு போட்டுங்க. பனங்கற்கண்டு வேற எதுவுமே சேர்த்த வேலை இல்லை. பண வெல்லம் கிடைச்சா, நல்ல வெல்லம் கிடைச்சா ஒரு சிறிதளவு சேர்த்திங்க. இதை சுகர் உள்ளவங்களும் எடுத்துக்கலாம், பிபி உள்ளவங்களும் எடுத்துக்கலாம், ஆஸ்மா உள்ளவங்களும் எடுத்துக்கலாம், யார் வேணா இதை எடுக்கலாம். இது வந்து மற்றவங்களுக்கு வந்து தேவையற்றது அப்படின்லாம் கிடையாது. எந்த வியாதி இருக்கிறவங்களாக்கிற இதை எடுத்துக்கலாம், தவறுதல் வராது. இது பூவுடைய தன்மைகள், சரிங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம இதில் எதுவுமே கலக்க கிடையாதுங்க. வெறும் பூ மட்டும் நாம் போட்டோம். சங்கு பூவும் செம்பருத்தி பூவும் மட்டும் போட்டோம். சீரகம் சிறிதளவுக்கு மிளகு மட்டும் போட்டுக்கிறோம். இதோடைய தன்மை பார்த்தீங்களா எப்படி மாறிடுச்சு? அப்படியே பிளட்டு மாதிரி இருக்கும். நம்ம பிளட்டை ஓப்பன் பண்ணோம்னா சிகப்பாக மாறும். பிளட்டை இது மாதிரி ஒரு பாட்டில் அடைச்சி பார்த்தீங்கன்னா பிளாக்காக தெரியும். இதுதான் இதோடைய விஷயம். அதே மாதிரி போக போக பார்த்தீங்கன்னா இதோடைய நிறங்கள் மாறும், இதோடைய கலர்கள்லாம் மாறும். இது அப் அப்பேற்பட்ட ஒரு விஷயமான விஷயம் இது, இந்த சங்குப்பூவுடைய விஷயம், சரிங்களா? அம்மா இந்தாங்க, நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துங்க.
பையனுக்கு ஒரு டம்ளர் கொடுங்க. இது எல்லாரும் எடுத்துங்க, தவறுதல் வராது. வெது வெது வெதுப்பான முடிஞ்ச அளவுக்கு டீ சாப்பிட்ற மாதிரி இருந்தாக்கிற நீங்கள் அந்த மாதிரி அந்த சூடுக்கிற எடுத்துக்கலாம், தவறுதல் வராது. ரொம்ப சூடு இல்லைனாலும் கொஞ்சம் ஆற வச்சுக்கிற எடுத்துங்க. மலச்சிக்கல் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துங்க. அல்சர் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்தாம்மா எடுத்துங்க, இந்தாங்க மீதி இருக்கிறத எடுத்துங்க. இவ்வளோதான் விஷயம். இந்த மாதிரி எடுத்துங்க. ஆயிலையும் ஆரோக்கியம் வாழலாம். இறைவனோட அருள் பிரகாரம் நம்ம மூலிகைகளை வந்து இதை சிரமப்பட்டு தேட வேண்டிய சில வீட்டில் இருக்கிற பொருளவே மூலிகையாக நாம் பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி எடுத்துங்க. ஆயிலையும் ஆரோக்கியமுக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.